அல்லாஹ் மிகப்பெரியவன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு இளைஞர்களே, இளைஞிகளே, நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை எவ்வாறாக இருக்க வேண்டும்? இப்போ ஒரு பாதை இருக்குது, அதில் பூக்கள் அலங்காரம் பண்ணி அதில் தூவி அந்த பூக்கள் உள்ள அந்த பாதையில நம்ம நடக்க சொல்கிறாங்க. கால் செருப்பு இல்லை, நம்ம நடந்து போவோம், இலகுவாக இருக்கும், இதமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாதையை நம்ம தேர்ந்தெடுப்போம். அதே நேரத்தில் இன்னொரு பாதை, அதில் கற்களாலும் அங்கே கண்ணாடி துகள்கள், இன்னும் சொல்ல போனால் முட்கள், இப்படி பயங்கரமான ஒரு பாதையாக இருக்குது. அந்த பாதையில் நம்மளை நடக்க சொன்னால் நம்ம அதில் நடந்து போவோமா, ஜாலியாக நடந்து போவோம்னு சொல்லிட்டு செய்ய மாட்டோம். அதை அப்படியே விட்டு செஞ்சிருவோம். ஏன்னா கண்ணுக்கு நேரம் தெரியுது அது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொன்று அழகா பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பாதை தேர்ந்தெடுப்போம். இப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பாதை உங்களுக்கு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பாதையாங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏனென்றால் அந்த பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பாதை எதுவென்றால் நாளை மறுமையில் வெற்றி அடையக்கூடிய பாதை. இந்த கல் முள் அந்த கண்ணாடி துகள்கள்லாம் கிடக்குதுல, அது எந்த பாதை அப்படின்னா நாளைக்கு நரகத்தினுடைய பாதை. இப்போ இந்த ரெண்டு பாதையும் நமக்கு கண்ணில் காமிக்கல. நம்ம எந்த பாதையை தேர்ந்தெடுப்போம்? தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி தந்த வழிமுறையை பின்பற்றுறது தான். ஆனால் நம்ம என்னத்தை பின்பற்றுறோம்? ஆடல் பாடல் கூட கூத்து கும்மாளமா இருக்கிற இந்த கூத்தாடிகள் இருக்காங்களா, அவங்களுடைய பாதையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னா அது பார்க்க ரம்மியமா இருக்கு. அந்த பாடல் கேட்டோம் எதமா இருக்கு அப்படிங்கிறான். அந்த பாட்டை கேட்டோன்னா அந்த பாட்டின் மயக்கத்துல ஒரு பெண்ணை பார்த்து மயங்குறான், காதல் வயப்படுறான், இன்னும் என்னென்னமோ கலிசடையான வேலைகள்லாம் ஈடுபடுறான். அப்படி ஈடுபடுவதற்கு காரணம் என்ன? அவனை அந்த பாடல் அவனை மயக்கி விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவன் போகக்கூடிய அந்த நல்ல பாதையை தடுத்து தீய பாதைக்கு அழைக்குது. மாய கண்ணாடியால் போர்த்தி அவனை போர்த்தி இழுப்பது போல் இழுத்து சென்று விடுகிறது. இவனும் அதன் பின்னாடியே சென்றான். அது இளைஞியாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்க்குறோம், இந்த சினிமாவை நோக்கி பட்டாளங்கள் குவிந்து கொண்டே இருக்குது. ஏன்னா இந்திய வலைதளத்தில் பார்த்தாங்க அப்படின்னா எல்லா வலைதளத்தை ஓப்பன் பண்ணால் அந்த ரசிகர்கள், அந்த கூத்தாடிகளோட ரசிகர்கள் இருக்காங்களா, என்ன செய்வாங்கன்னா அந்த பாடலை போட்டுக்கிட்டு அந்த பாடலுக்கு மெட்டுக்கு டான்ஸ் ஆடி அந்த பாடலை போட்டு படம் வச்சு அந்த பாடல் இல்லாத ஒருவர் கூட இல்லை. தௌஹீதுன்னு சொல்லி கொண்டு இருக்கிற இஸ்லாமிய சொந்தங்கள் கூட என்ன செய்யுது அப்படின்னா அந்த பாடல்கள்லாம் வீழ்ந்துடுது. இன்னும் அதில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள், தௌஹீதுனா என்னங்க? தௌஹீத் என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருவன் மட்டும்தான், அவனுக்கு இணை துணை இல்லை என்கிற சொல்ற அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் இருக்கு பார்த்தீங்களா? இந்த தௌஹீத் என்பது அதில் தான் வருகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருத்தன் தான், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லைன்னு சொல்ற இந்த தௌஹீதுல நம்ம முழுமையான முறையில் ஈடுபட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம விலகிடுவோம்.
இப்போ ஒரு இளைஞனா இருக்கட்டும் இளைஞியா இருக்கட்டும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவர்கள் ஆடல் பாடல் கூத்து கும்மாளங்களுடன் அந்த வரிசையில போயிட்டு இருக்காங்க. அந்த ஆடல் பாடல்கள் அவர்கள் கவர்ந்து இழுக்கிறது, அதுதான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஆடல் பாடல்களை பாடிக்கொண்டு வருவரும் ஒரு நபரை பற்றி இந்த செய்தி தெரியுமா உங்களுக்கு? அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு முறை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அல் அர்ஜி என்னும் இடத்துல வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒருவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, கவிதையால் நிரம்பின பாடலை பாடிக்கிட்டு அப்படி வராரு, ஜாலியா வராரு. இப்ப இங்க இருக்காங்களா இளைஞர் இளைஞர்கள்லாம் கவிதை அந்த பாடி ஜாடி ஆடி அந்த கூத்து கும்மாளங்களோட இருக்காங்களா, அதே மாதிரி அவரு பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டு வராரு. வரும்போது நபிகள் நாயகம் சொல்றது போல ஒரே வார்த்தை, அந்த சைத்தானை பிடிங்கிறாங்க. யாரு சொல்றாங்க? இந்த மாதிரி பாடிட்டு வராரு, அவரை பார்த்து சொல்றாங்க, இந்த சைத்தானை பிடிங்க, இவர் வயிற்றில் என்ன கவிதை நிரம்பி இருப்பதை விட அவர் வயிற்றில் சீர்சிலம் நிரம்பி இருப்பது நன்றுன்னு சொல்றாங்க. இதை வந்து நம்ம முஸ்லீம்ல நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டாவது அந்த ஹதீஸ்ல பார்க்கலாம். பார்க்கக்கூடிய மக்கள் அதை நன்றாக பாருங்கள். ஏனென்றால் இந்த சைத்தாங்கிற ஒரு பட்டம் நமக்கு தேவையா? நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டாங்க. இந்த ஆடல் பாடல் கூத்து கும்மாளங்களோட இருக்கிறவங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா சைத்தான். அது மட்டும் இல்லாம கவிதையை அவர்கள் வயிற்றில் நிரப்பி இருக்கிறாங்கன்னா அதை விட அவர்கள் வயிற்றில் சீலும் சிலமும் இருப்பது நன்றுங்கிறாங்க. இது தேவையாங்க? இஸ்லாமிய சொந்தங்களாகிய நாம் அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த அந்த வழிமுறையை எடுத்துக்கணும். அந்த வழிமுறை தான் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பாதை, அது சொர்க்கத்துக்கு கொண்டு போற அந்த பாதை. அந்த பாதையை நாம் தேர்ந்தெடுத்தால் அந்த நடந்து போற பாதையும் இலகுவா இருக்கும். நாளைக்கு மறுமையில் நாம் தங்கக்கூடிய இடமும் சொர்க்கம். அதுதாங்க சொர்க்கம். இந்த ஆடல் பாடல்லாம் இன்னைக்கு தான். ஏன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் திருமறையில சொல்றான், இந்த உலகமும் உலகில் உள்ள அனைத்தும் வீணும் விளையாட்டுமன்றி வேறில்லைங்கிறான். வீணும் விளையாட்டும் தாங்க, இதோட முடிஞ்சிருச்சு இந்த உலகம். ஆனா மறுமையில நாம் நிரந்தரமாக தங்கக்கூடிய அந்த உலகம் இருக்குது. அந்த உலகத்துக்காக நாம் நம்முடைய வாழ்நாளை வந்து என்ன செய்யணும், பிரயோஜனமா கழிக்கணும். அதனால இந்த தௌஹீத் என்னும் இந்த ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுக்கணும். அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த அந்த வழிமுறையை பின்பற்றணும். அப்படி பின்பற்றக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக.